ஓம் நம சிவாய.
காலை வணக்கம் மேடம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இந்த குண்டலி சக்தி என்றால் என்ன ஐயா? அது சம்பந்தமான சிறு விளக்கமும், பீச் மந்திரம், நிறைய மந்திரங்கள் இருக்குது. பட் பீச் மந்திரத்திற்கு ஒரு சில ஒலிகள் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க ஒவ்வொரு சக்கரத்துக்கும். ஸோ அது சம்மந்தமாக ஒரு சின்ன விளக்கம் மட்டும் கொடுங்கய்யா. நன்றிங்கய்யா, வணக்கம்.
ஐயா வணக்கம். நீங்கள் 2 கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஒன்று வந்து kundalini அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. kundalini அப்படின்னாக்க ஒரு எசன்ஸ், அதாவது நம்மளோட உடல், நம்மளோட மனம், நம்மளோட உயிராற்றல், இது மூணினுடைய கலவை, ஒரு தொகுப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது பல்வேறு மனிதர்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரியான உடல் அமைப்பு இருக்குது, வேறு வேறு மாதிரியான மன அமைப்பு இருக்குது, வேறு வேறு மாதிரியான உயிராற்றலின் சக்தி இருக்குது. இது அடுத்தடுத்த சந்ததிக்கு கடத்தப்படுது. கடத்தப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடும் ஏற்படுது அனுபவத்தின் கொண்டு. டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். மனித இனம் பெருக்கம் ஏற்படுறதுக்காக, மனிதன் மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களையும் அந்த இனப்பெருக்கம் ஏற்படுறதுக்காக அது வந்து பாஸ் ஆகுது. ஸ்போம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மாலிகுல்குள்ளே அந்த டிஎன்ஏவோட எசன்ஸ் இருக்குது, எலக்ட்ரான் செல்ஸ்குள்ளே அந்த மேட்டரெல்லாம் இருக்குது. இது பாஸ் ஆகுது. நம்மளோட உடல் அமைப்பு, நம்ம பிறக்கக்கூட குழந்தைக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் அமைப்பு அப்படியே இருக்கும். அப்பா மாதிரியே இருக்கான் பார், அம்மா மாதிரியே இருக்கான் பார், தாத்தா மாதிரி இருக்கான் பாருன்னு சொல்லுவாங்க. உடல் அமைப்பில் மன அமைப்பும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள மாதிரி இருக்கும். உயிராற்றலும் கிட்டத்தட்ட அவங்கள மாதிரி இருக்கும். அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜில் கலந்துருக்கும். அம்மாவது அப்பாவது தாத்தாவது பாட்டி மேலே போக பர்சன்டேஜ் கொஞ்சம் குறையும். அம்மாவது அப்பாவது 40-40 இருக்கும். அந்த மாதிரி மேலே தாத்தா பார்த்தாவது 20, 10, 5 அப்படி குறைஞ்சி போய் வரும். ஒரு சில இடத்துல 1 2 டாமினேஷன் பண்ணியிருக்கும். இந்த டிஎன்ஏவோட எசன்ஸ் ஃபுல்லாகவே அதில் இருக்கும். இது இயற்கையில் வந்து நம்மளோட மனித இனம்ல எந்த இனமாக இருந்தாலும் விருத்தி ஆகிறதுக்காக இது பயன்படுற ஒரு எனர்ஜி சக்தி. இதை வந்து பரம்பரைன்னு சொல்லுவாங்க. 14 ஒரு தலைமுறைன்னு சொல்கிறாங்க இல்லையா, பரம்பரை பரம்பரையாக ஈரேழு தலைமுறையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா பாட்டா அம்மா பாட்டா அந்த மாதிரி போகிறது வந்து மொத்தம் 14 தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக போகும். 7 தலைமுறை சேர்ந்த ஒரு பரம்பரை. அந்த மாதிரி 2 பரம்பரை ஈரேழு தலைமுறைன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் இது கடத்தப்படும். அதை பற்றி நம்ம தனி வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பாருங்கள். அதை பற்றி விளக்கங்கள், தலைமுறை பரம்பரை பற்றின விளக்கங்கள். அந்த 14 டிவைட் ஆகி டிவைட் ஆகி டிவைட் ஆகி போகிற வரைக்கும் இதுக்கு சக்தி இருக்கும், புதுசாக உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கும். அதுக்கப்புறம் நியூட்ரலைஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் ஆண்மகவு பெற்றக்கூடிய ஒரு சக்தி அந்த குண்டலினி சக்தி இல்லாமல் போயிடும். அந்த 14 தலைமுறையாக போகிறதுக்குள்ளே 2 பரம்பரை ஈரேழு பரம்பரை முடியறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த குண்டலினி சக்தி யாரோ ஒருத்தர் மேல் நோக்கி ஏற்றிடணும். இனியும் மனித குல விருத்திக்கு அதை பயன்படுத்தாமல் மேல் நோக்கி ஏற்றி அது உயர்வான ஒரு திரும்ப பிறக்காமல் ஒரு நிலைக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா அந்த ஜெனரேஷன் ஃபுல்லாக காப்பாற்றப்படும். அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம் பாருங்கள். அப்படி ஒரு வித்தை உருவாக்கக்கூடிய, ஒரு ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த உடல் அமைப்பு, மன அமைப்பு, பிராண சக்தியினோட சக்தி எல்லாத்தையும் ஒரு கோரை எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சக்தி வடிவத்துக்கு பேர் தான் குண்டலினி சக்தி. இதுக்கு உடல் சார்ந்து இருக்கனால இதுக்கு உருவமும் இருக்குது. பஞ்சபூதங்களோட சேர்க்கையோட உருவமும் இருக்குது. கொஞ்சம் தண்ணியோட இதுவும், பூமியோட இது, காற்றோட இது, நெருப்போட இது எல்லாமே அதில் கலந்துருக்கும். தண்ணியும் நீங்கள் அதில் பார்க்கலாம், காற்றையும் பார்க்கலாம், நெருப்பையும் பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு வடிவமும் இருக்கும். அதுக்குன்னு ஒரு சக்தியும் இருக்கும். பிராண உடல் பிராண சக்தி சேர்ந்துருக்குன்னா அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்கும், பவர் இருக்கும். அது மட்டும் இல்லை, மன உடல் அமைப்பு இதில் சேர்ந்துருக்கனால அதுக்குன்னு ஒரு சில அதிர்வுகளும் அதில் இருக்கும் இந்த குண்டலினி சக்தியில். ஸோ உடல், மனம், பிராணன் மூணுக்கும் சேர்ந்த ஒரு அமைப்பை நீங்கள் அதில் பார்க்க முடியும். கண்ணாலையும் பார்க்க முடியும், அதுக்குள்ள ஒரு சக்தியும் இருக்கும், அதிர்வும் இருக்கும் மன அமைப்புக்கு தகுந்த மாதிரி. இதை மேல் நோக்கி நம்ம சூரிய நாடி வழியாக மேலே ஏற்றி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறது, பிறப்பற்ற தன்மைக்கு போகிறது. அதனால் இந்த செயின் லிங்கில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களையும் பின்னோர்களையும் அந்த பரம்பரை தலைமுறைகளை ஈடேற்ற முடியறதுனால அந்த ஒரு அமைப்புக்கு பேர் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லி பேர். அடுத்ததாக பீஜ மந்திரங்களை பற்றி கேட்டிருக்கிறீங்க. பீஜ அப்படின்னு நம்ம சொன்னோம்னாலே அதுக்கு வந்து விதை அப்படின்னு சொல்லி பொருள், விதைன்னு அர்த்தம். இப்போ ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தோட விதை பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். ஒரு கையில் நம்ம எடுத்து 2 விரலில் பிடிக்கிற மாதிரியான சின்ன விதை தான். அதுக்குள்ளே அந்த ஆலமரத்தோட அனைத்து சக்தியும் இருக்கும். விதை, பீஜனா விதை, மூலக்கூறு, நம்ம அது குண்டலினி மாதிரி தான் அதுவும். அதை வந்து நீங்கள் விதைக்கிறீங்கன்னு வைக்கிங்களேன், அவ்வளோ பெரிய ஆலமரம் வருது. அந்த ஆலமரம் எங்கே ஒளிஞ்சிருந்தது? அந்த பீஜத்துக்குள்ளே தான், அந்த விதைக்குள்ளே தான் ஒளிஞ்சிருந்தது. ஒரு விரலில் நம்ம பிடிச்ச அந்த ஆலமரத்தை 100 பேர் சேர்ந்து கட்டி சேர்த்தி பிடிச்சா கூட முடியாத அளவுக்கு மிக பெருசாக வருது. அப்போ நானோ டெக்னாலஜி மிகப்பெரிய விஷயம். சிறிதாக்கி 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 நானோல வச்சுருக்காங்க. அந்த டிஎன்ஏ மாதிரியே தான், அதே குண்டலினி மாதிரி தான் பீஜங்கிறது. இது ஒன்றும் இல்லாமல் இருக்கு ஆனால் இல்லை, இல்லை ஆனால் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மிக பறந்து விரிஞ்சு இருக்கிற விஷயம், சிவான்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். அதிலிருந்து ஒரு சக்தி வெளிப்படுது. சக்திக்கு வந்து வடிவம் கிடையாது. அது எதில் இருக்கோ அதனுடைய வடிவத்தை எடுத்துக்கொள்ளும். சக்தி வந்து இப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பராசக்தி பறந்து விரிந்திருக்கக்கூடிய சக்தி எதுவாக எதில் இருக்கோ அதுவாக மாறும். அது அதில் வந்து முதல்ல வர்றது ஒளியும் ஒளியும் தான், சப்தமும் வெளிச்சமும் தான். வெளிச்சம் தான் முதல்ல வருது, அதை விநாயகர் தத்துவமாக நம்ம சொல்கிறோம். அடுத்து சப்தம் அதில் அடுத்ததாக அதை ஒட்டி வருது, அது தம்பின்னு போட்டு முருகர் தத்துவமாக சொல்கிறோம். அப்படி இந்த பிரபஞ்ச கோட்பாட்டில் முதல் முதல்ல வெளியே வந்தக்கூடிய சத்தம் ஒரு ஆ ஊ இம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்தம். இந்த மூன்றும் இணைந்து ஓம் அப்படிங்கிற ஓங்கார சத்தமாக வந்தது. அதுதான் பீஜ மந்திரம். அனைத்துக்கும் முதலான ஒரு மந்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஓம். எல்லா பீஜ மந்திரங்களும் ஓமம் சொல்லி தான் அதிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அது எந்த இடத்துல பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதற்கான மந்திரங்களை உபயோகிப்போம், ஓமம் முன்னாலே வச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம உடம்புல நிறைய உடல், மனம், உயிராற்றல் சம்மந்தப்பட்டு நம்ம இயங்கினாலும் நிறைய சக்தி கேந்திரங்கள் இருக்குது, சக்தி புள்ளிகள் இருக்குது, சக்தி விளிம்புகள் இருக்குது, சக்தி வெளிப்பாடுகள் இருக்குது, சக்தி மூலிகைகள், இந்த மாதிரி நம்ம உடம்புல நிறைய இருக்குது. பிளாக் ஹோல்ஸ் மாதிரி சக்கரங்கள் இருக்குது, எனர்ஜி சோர்ஸ் பாயிண்ட் இருக்குது. அதாவது ஒரு இடத்துல கரண்டை உற்பத்தி பண்ணுறாங்க, அதை நிறைய இடத்துல சேமித்து வைக்கிறாங்க, ஒயர் வழியாக அனுப்புகிறாங்க. பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, அது சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்குது, அது கொண்டாந்து மீட்டரில் எடுக்கிறாங்க, அதில் வந்து 3 piece, 2 piece, single piece இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பெரிய இடத்துல கரண்ட் உற்பத்தி ஆனாலும் நிறைய இடங்களில் சேமித்து வைக்க முடியாது, அங்கங்கே பயன்படுத்த முடியுது. அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் கரண்ட் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அந்த கரண்டை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய சேந்திரங்களும் நம்ம உடம்புல இருக்குது, சேமித்து வைக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மங்களும் இருக்குது, கடத்தக்கூடிய சக்தி நாளங்களும் இருக்குது, சின்ன சின்ன மினி டிரான்ஸ்ஃபார்மர்கள், கரண்ட் கம்பங்கள், நம்மளுடைய மீட்டர் பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி நிறைய உடம்புக்குள்ளே செயல்படுது பிராண சரீரத்தில். அது மூலியம் தான் அந்த பிராணசக்தி கடத்தப்படுது. அப்போ எங்காவது ஏதாவது ஒரு இடத்துல சின்ன ஒரு மரத்தில் பீஸ் போச்சுன்னா நம்ம லைன்மேனை கூப்பிட்றோம், பீஸ் போடுங்க வரும். நம்மளுடைய மீட்டர் பாக்ஸில் பீஸ் போச்சுன்னா பீஸ் கேரியில் போடுங்க, ஒரு செம்பு கம்பி சுற்றி நம்ம பீஸ் போடுறோம். டிரான்ஸ்ஃபாரத்தில் பிரச்சனை வரலாம், அல்லது வந்து கரண்ட் உற்பத்தி ஆகிற இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே கரண்ட் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகக்கூடிய இடங்கள்லையும் நிறைய சிக்கல்கள் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய சிக்கல்களை தன்னைத்தானே உடம்பு சரியமைச்சிக்கிற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நாளோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரண்ட் வந்து தீர்ந்து போய் அந்த சுற்றை முடிக்கும், இறப்பு ஏற்படணுங்கிறத. இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் இருக்குது. இடையில ஒரு சில இடங்களை தாக்கி அதை வந்து அதிகப்படியான கரண்டை உற்பத்தி செய்ய வைக்கவோ அல்லது வந்து ஒரு செயல்பாட்டுக்கு கொண்டு வரவோ முடக்கவோ இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. அது வந்து மந்திரங்கள் அந்த வேலையை செய்யும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதுன்னா, உங்களை கூப்பிட்டு ஏன்டா நாசமாக போன நாய், உனக்கு அறிவு இருக்கா, சோத்து திங்கிறியா வேறு ஏதாவது திங்கிறியா நீ அப்படின்னு நான் கேட்கணும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சுருக்குன்னு கோவம் வரும். அதே உங்களுக்கு கூப்பிட்டு, நண்பா உன்னை நான் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, உன் வாயால் ஒரு வார்த்தை சொல்லு, நீ சொன்னால் போதும் என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை கட்டி சேர்த்து பிடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு இதை உண்டு பண்ணும். ஸோ நான் சொல்லக்கூடிய வார்த்தை தான் அது, என் வாயிலிருந்து வர சொற்கள் தான் உங்களுக்கு ஒரு விதத்தில் கோபத்தை உருவாக்குது, இன்னொரு விதத்தில் அன்பையும் ஒரு பெருமிதத்தையும் உருவாக்குது. ஒரு வார்த்தை தான், ஒரு சொல்லு தான் உங்களுக்குள்ள ரெண்டு விதமான உணர்வுகளை உண்டாக்குது.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு அதிர்வு இருக்குது. அந்த வார்த்தைகள் ஒரு செயலை உண்டாக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த வார்த்தைகளுக்குள்ளே நான் பேசுகிறப்ப இந்த வார்த்தைகளுக்குள்ளே மின்காந்த அலைகள் வருது. மின்காந்த அலைகளாக தான் இந்த வேர்டு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வருது. அது வந்து எலக்ட்ரோ மோடாக கன்வெர்ட் ஆகுது, மறுபடியும் ஈரிங் மோடாக கன்வெர்ட் ஆகுது. இந்த மாதிரி நிறைய சயின்ஸ் அதில் வந்து வேலை செய்யுது. இப்படி வார்த்தைகளுக்குன்னு ஒரு வலிமை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வார்த்தைகளுக்குள்ளே இந்த மின்காந்த அலைகள் இருக்கிறதுனால. அதில் நம்ம பிரணாகுதி சக்தி, kundalini சக்தி அதில் ஆட் பண்ணி அனுப்பணும்னா அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, அதுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஈர்ப்பு இருக்கும், காந்தத்தன்மை அதிகமாக இருக்கும். சாதாரண பிராணசக்தியில் வர்றதுல வந்து மின்சார சக்தி அதிகமாக இருக்கும், காந்தத்தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். பிரணாகுதி ஆட் ஆகி வந்துச்சுன்னா அதில் காந்தத்தன்மை அதிகமாக இருக்கும், மின்சார சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதுதான் பீஜ மந்திரங்கள்லாம் எப்பவுமே வந்து உச்சரிக்கக்கூடிய ஆளை பொறுத்து மாறுபடாது, எல்லாத்துக்கும் அது பலிக்காது. சராசரி ஆள் வந்து மின்சாரத்தை அதிகமாக வச்சு உற்பத்தி பண்ணுவோம், சொல்லுவான் சாதாரணமாக பேசுகிற மாதிரி. விஷயம் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்னா காந்தத்தை அதிகமாக வச்சு சொல்லுவான். காந்தத்தை அதிகமாக வச்சு காந்த சக்தி அதிகமாகவும் மின்சார சக்தியை குறைவாக வச்சு சொல்லும் போது தான் அந்த பீஜ மந்திரங்கள் வேலை செய்யும், ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். அப்போ எந்தெந்த இடங்கள்ல எந்த சக்தி கேந்திரங்களுக்கு என்ன மாதிரி செயலுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வேலை செய்யும். ஒரு இதயத்தை நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பீஜ மந்திரங்களை யூஸ் பண்ணி மந்திரத்தை சொல்லணும். நின்று போன இதயத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணுமா அதுக்கு தகுந்த மாதிரி. உங்கள் மூளையில் ஒரு பெரிய தடங்கள்னால உங்களை ஞாபக மருதி ஏற்படணுமா அல்லது பைத்தியம் முடிச்சு போகணுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அந்த மந்திரங்களை நம்ம வந்து பயன்படுத்த முடியும். நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நல்லது கெட்டது அப்படிங்கிறது மனிதனை பொறுத்து தான் மாறுபடும். மந்திரங்கள் அது வேலைகளை செய்யும் பிரணாகுதியோடு சொல்லும் பொழுது. பீஜ மந்திரங்கள் அப்படின்னா மூல மந்திரம் அப்படின்னு அர்த்தம், ஒரு விதை அப்படின்னு அர்த்தம். நானோ டெக்னாலஜி, மிகப்பெரிய விஷயத்தை சுருக்கி அதில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு அணுகுண்டு மாதிரி சின்னதாக இருக்குது, போட்டால் டும்முன்னு வெடிக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்னதான ஒரு விஷயம். ஆனால் அது செயல், ஏன்னா உள்ளே வந்து எசன்ஸை சுருக்கி ஜிப் ஃபைலாக வச்சிருக்கனால அது வெடிக்கும் பொழுது என்னச்சுன்னா அதிகப்படியான வேலைகளை செய்யும். இப்போ வந்து மந்திரங்களை வந்து நான் ஒரு வார்த்தையை சொல்கிறேன்னா அந்த வார்த்தை கொஞ்சம் நேரத்துக்கு இந்த இடத்துல இருக்கும், கொஞ்ச நாள் அப்படியே மறைஞ்சு போயிடும். அதுக்காக என்ன பண்ணுவோன்னா அதை வந்து யந்திரமாக மாற்றுவாங்க. யந்திரமாக மாற்றி அந்த வேர்டு அந்த யந்திரத்துக்குள்ளே வைப்பாங்க. யந்திரத்துக்குள்ளே சும்மா நிற்காது. செப்புக்கு வந்து செம்புக்கு வந்து அது ஈர்க்கக்கூடிய பவர் இருந்தாலும் நிற்காது. அந்த இடத்துல ஒரு சில சக்தி கேந்திரங்களை வடிக்கணும், அதான் யந்திரங்களை வடிப்பாங்க, அதை எழுதியிருப்பாங்க. அந்த முக்கோணங்களில் போய் அதை உட்காந்து அந்த சக்தி வெளியேறாமல் நீண்ட நாளைக்கு பாதுகாக்கும். அதில் வந்து மறுபடியும் அவங்க பிராணாகுதி பண்ணுவாங்க. அவங்களுடைய பிராண ஆற்றல் மட்டும் இல்லை, அதையும் மீறி அந்த kundalini சக்தியோட ஆற்றல் அதை கொண்டாந்து உள்ள தள்ளுவாங்க, இறக்கி வச்சுருப்பாங்க. அது பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் காலாகாலத்துக்கு அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை வந்து ஒரு சிலைக்கு அடியில் வச்சு அதுக்கு மேலே சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. அது மேலே கோபுரத்துலேருந்து ஒரு கலசத்தை வச்சு ஸ்பேஸில் இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து ரிசீவ் பண்ணி அந்த சிலையில் அடித்து அந்த எந்திரம் வேலை செய்கிற மாதிரி வச்சுருவாங்க.
ஸோ ஆல்ரெடி ஒரு பிரணாவதி பண்ண தெரிஞ்ச ஒரு மாதம் வேலை கொடுத்துருப்பாரு. அது ஒரு மந்திரத்தை வந்து அதில் பீஜ மந்திரத்தை ஆட் பண்ணியிருப்பார். அந்த பீஜ மந்திரம் காலாகாலத்துக்கு அங்கே ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த கோயிலுக்கு அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த விஷயம் நடக்கும். அதனால தான் ஒரு சில கோயிலுக்கு போங்க, ஒரு சில சமாச்சாரங்களுக்கு ஒரு சில கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் அதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு பரந்த தத்துவத்தை கொண்டது அது. பீஜ மந்திரங்களும் குண்டலினியும் ஒன்றோட ஒன்று லிங்க் ஆகுது. குண்டலினி சக்தி மேலே ஏற்ற தெரிஞ்ச ஒருத்தர் பீஜ மந்திரங்களை உபயோகித்தா தான் அது பலிக்கும். ஏன்னா அதில் மேக்னெட்டிக் சோர்ஸ் இருக்கும். சராசரி மனிதன் சொல்லும் போது ஓரளவுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் கேட்கும், ஒரு அதிர்வு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரதிஷ்டை பண்ணுற அளவுக்கான ஒரு இதை சராசரி மனிதனால் பண்ண முடியாது. பட் தன்னோட உடலில் தன்னோட வீட்டுக்குள்ளே சின்ன இடங்களில் ஒரு பாதுகாப்புக்கு அவன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் மின்சாரம் அதிகமாக இருக்கும், காந்தம் கம்மியாக இருக்கும். சாதாரண பேசுகிற மாதிரி ஒரு செயல். இருந்தாலும் முன்னோர்கள் ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்போ ஒரு உண்மை மந்திரமாக வெளிப்பட்டு போச்சோ அப்பயே அது காணாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது எப்போ மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்போவே நம்ம சிவத்தை விட்டு வெளியில் வந்துட்டோம்னு அர்த்தம். ஆனால் வேறு வழி இல்லை, அதை பிடிச்சி தான் போய் ஆகணும். சிவாங்கிறது இல்லாத ஒரு விஷயம், இருக்கிற விஷயம் இல்லை இருக்குது, ரெண்டும் கலந்து இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. அதுதான் பேஸு. அதிலிருந்து ஒரு சக்தி வருது. அந்த சக்தி வரும்போது வரக்கூடிய ஒரு செயலில் தான் satorini உருவாகுது. அதில் வெடித்து தான் சத்தமும் வெளிச்சமும் வருது. வெளிச்சம் தான் முதல் வரும், அதை ஒட்டிக்கிட்டே சத்தம் வருது. அந்த சத்தத்தை வந்து முதல்ல தான் இந்த பீஜம். ஸோ இவளுக்கு இதுக்கப்புறம் தான் பீஜம் வருது. பீஜத்துலேருந்து தான் நம்ம ஒவ்வொன்றும் கூடிய மந்திரங்களை அதில் சேர்த்துறோம், சேர்த்து உச்சாடனம் பண்ணி கொண்டு வரோம். அதுக்கப்புறம் பழைய சடங்குகள், சம்பிரதாயங்கள், அது இதெல்லாம் வந்து கடைசியில் ஆன்மீகத்தில் கீழே வந்து எங்கேயோ நிற்கிறோம் நம்ம. இதெல்லாம் தான் உருட்டிட்டு கிடக்கிறோம். பட் இதெல்லாம் உருட்டி இது மூலியாக தான் மறுபடி மேலே ஏறி தான் நம்ம அந்த இல்லாத ஒரு சமாச்சாரத்துக்கு போக முடியும். ஸோ குண்டலினா அந்த மாதிரியான ஒரு சமாச்சாரம், பீஜ மந்திரம்னா இந்த மாதிரியான ஒரு சமாச்சாரம், ரெண்டும் ரிலேட்டடு தான். உடல் சார்ந்த உங்களுடைய உடல், மனம், உயிராற்றல் சார்ந்த ஒரு இடத்துல குண்டலினிங்கிறது முக்கியத்துவம் பெறுது. உங்களுடைய வார்த்தை ஓசை சார்ந்த, ஒளி சார்ந்த இடங்களில் பீஜ மந்திரங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நன்றிங்க ஐயா.
வணக்கம் ஸ்ரீ. வணக்கம் ஐயா. மிக அற்புதம் ஐயா. எவ்வளோ பெரிய ஒரு தத்துவத்தை என் அறிவுக்கு எட்டுவதற்கு ஏற்றாற்போல் மிகவும் தெளிவாகவும் மிகவும் அற்புதமாகவும் சொல்லியிருக்கின்றீர்கள். நன்றி ஐயா, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.